வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா கத்தரிக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் நம்ம தக்காளி இது நம்மளுடைய தயிர் சாதத்துக்கு சைடிஷாக இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், உண்மையாகவே சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து முதல்ல வந்து கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கத்தரிக்காயை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டுக்கோங்க. இதை நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி அப்பப்போ திருப்பி திருப்பி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் லைட்டாக உப்பு கொஞ்சோண்டு மேலோட்டமாக தூவி விடுங்க. அப்போ தான் அந்த எண்ணெயில் பட்டு பொரியும் போது கத்திரிக்காயில் வந்து உப்பு சேரும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உண்மையாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வந்து ஒரு அரைப்பதத்துக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு மூணு மிளகாயை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கீறிட்டு போடுங்க. நான் வந்து இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் நம்ம சாப்பிட்றது தானே உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. கத்திரிக்காய்க்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது. பச்சை மிளகா போட்டோமா. அடுத்தது வந்து வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ஒரு இது வந்து நல்லா நீள நீளமாக அதையும் இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்களா, இவ்வளோ நேரம் மிளகாத்தூள் போடையில் அடுப்பு வந்து ஃபுல் இதிலே வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிளகாத்தூளை போட்டுட்டு சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா அதை அடி பிடிச்சிரும். அவ்வளோதான் நமக்கு வேலையே. இது எப்படியே நம்ம சிம்மில் வச்சுட்டு வந்தால் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொண்டாடும் மனசு ஓகே. இப்போ நம்ம வந்து வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சிடுவோம். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்துக்கிங்களா, சிம்மில் தான் இத்தனைக்கும் இருக்குது. இந்த மாதிரி பொறுமையாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி பாருங்கள். இப்போவே ரெடி ஆகிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும்.
மறுபடியும் மூடி வச்சிடுவோம். ஓகே உறவுகளே, இப்போ நம்ம சிம்மில் வச்சு வச்சு மூடி வச்சு பொரியல் பண்ணாலே சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம தயிர் சாதத்துக்கு எதுக்கு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம் உறவுகளே. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. உங்களை மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.